பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணைச்சட்டம் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் ஆறு வரை. நான் இன்று உனக்கு கட்டளையிடும் எல்லா கட்டளைகளையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடு. அப்பொழுது உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு தந்த வாக்குறுதியின்படி உனக்கு ஆசி வழங்குவார். நீ பல இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். நீ பல இனத்தாரையும் ஆளுவாய், உன்னையோ எவனும் ஆளமாட்டான். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நீங்கள் விசுவாசத்தோடு நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கிறீர்கள். அவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் மீது மட்டுமே நம்பிக்கை வையுங்கள். அவரிடம் மட்டுமே கேளுங்கள். அவரிடம் மட்டுமே விசுவாசத்தோடு உங்களுடைய ஜெபங்களை ஏறெடுங்கள். அன்பார்ந்தவர்களே, அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு வழிவிலக மாட்டார். என்னுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கிறபடியினால் நான் இந்த நாளில் உங்களுக்கு முன்பாக நின்று ஆண்டவருடைய வார்த்தைகளை விசுவாசத்தோடு அறிவித்துக் கொண்டு இருக்கின்றேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து என்ன சொல்கிறார் தெரியுமா? வாக்குறுதியின்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகின்றார். நான் உனக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றேன், அந்த வாக்குறுதியை நான் உனக்கு நிறைவேற்றுவேன். அப்படி என்றால் அவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி என்ன தெரியுமா? நீ கடவுளாகிய ஆண்டவருடைய வாக்குறுதிக்கு கீழ்ப்படிந்தால் நான் அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் ஏனோ தானோ என்று இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பற்றி கவலைப்படாமல் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து ஆண்டவர் கொடுத்த வல்லமையும் பலத்தையும் இழந்து போய் நாம் அவரிடம் செபித்தோமே என்றால் நாம் அவருடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பிள்ளைகளாய் இருக்கின்றோம். எனவேதான் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள தெய்வமாய் உங்களோடு வாசம் செய்து கொண்டு இருக்கின்றார். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆகாய் தீர்க்கதரிசி இரண்டு பத்தொன்பதில் சொன்ன தெய்வம் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்க போகின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரும் பொழுது அதை எந்த ஒரு மனிதனும் தடை செய்ய முடியாது. இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், எவ்வளவோ அணைகளை கட்டி இருக்கிற இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? மழை காலங்களில் அங்கு வரும் தண்ணீரை சேமித்து வைத்து கோடை காலங்களில் அங்கு இருக்கக்கூடிய நில புலன்களுக்கு அந்த தண்ணீரை அனுப்பி விவசாயம் செய்வதற்காக இந்த உலகத்திலே அநேக நாடுகளில், எல்லா நாடுகளிலுமே அந்த நீர்த்தேக்க தேக்கங்களை கட்டி வைத்திருக்கிறார்கள், அணைகளை. அதே போல் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சில கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும். சில காலங்களில் நம்மால் ஜெபிக்க முடியாது, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் தடைபடும். ஜெபிக்க ஜெபிக்க தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கடந்து வரும். ஜெபிக்காமல் இருந்துவிட்டு ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கேட்டால் நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்காதபடி ஆண்டவரே என்னோடு கடந்து வந்து என் குடும்பத்தை ஆசீர்வதியும் என்று சொன்னால் அவரால் ஆசீர்வதிக்க முடியாது. முதலில் அவருடைய வார்த்தைகளை வாசிக்க வேண்டும். அந்த வார்த்தைகளை வாசித்த பிறகு அவருடைய கட்டளைகள் இருக்கின்றன. அந்த பத்து கட்டளைகளை கடைபிடித்து நாம் நடக்க வேண்டும். அவ்வாறு நடக்கக்கூடிய வேளையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த அந்த இரண்டு கட்டளைகளும் நம்முடைய வாழ்க்கையில் தங்கும். அதன் பிறகு ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், ஈசாக்கு ஒரு காலத்திலே என்ன செய்து கொண்டு இருந்தார்? அங்கு அறுவடை செய்ய முடியாது, மழை இல்லை, பஞ்சம். ஆனால் பாலை நிலத்தில் அவர் விதைகளை விதைத்தார். ஆண்டவர் அதை ஆசீர்வதித்தார். நூறு மடங்கு ஆசீர்வாதம். அதே போல்தான் நாம் ஜெபிக்க ஜெபிக்க தான் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். ஜெபிக்க முடியாத சூழ்நிலையிலே அவர் நம்மை தேற்றுவார். ஆண்டவர் தகுந்த பலனை நமக்கு கொடுப்பார். அதை நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவராய் இருந்தார். பொருளாதார பொருளாதாரத்தில் அவருடைய குடும்பத்தை நான் எண்ணி பார்க்கும் பொழுது அவருக்கு பல தொழிற்சாலைகள் இருந்தன. அவருடைய மனைவி அழகான ஒரு மனைவி, அன்பான மனைவி, அவருக்கு துணையாளராக இருந்தார். அவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தது. காலங்கள் ஓடின, நாட்கள் கடந்து சென்றன. அவருடைய வாழ்க்கையில் ஒரு குறை இருந்தது, குழந்தை பாக்கியம் இல்லை. அநேக சொத்துகள் அவருக்கு, காரு, பங்களா என்று எல்லாம் இருந்தது. ஆனாலும் அவருக்குள் ஒரு குறைபாடு. ஆண்டவரே, இவ்வளவு வசதிகள் இருக்கின்றனவே, ஆனால் என்னுடைய சொத்துக்களையும் எனக்கு இருக்கக்கூடிய பணங்களையும் சொந்தமாக்கி கொள்ள எனக்கு ஒரு மகன் இல்லையே, ஒரு மகள் இல்லையே என்று அவர் அழுது புலம்பிக் கொண்டு இருந்தார். ஒரு நாள் நான் அவரை சந்தித்து அவரோடு பேசிக்கொண்டு இருந்தேன். அப்பொழுது நான் அவரிடம் சொன்ன காரியங்கள், நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பணத்தையும் உங்களுடைய சொத்தையும் உங்களுடைய காரையும் உங்களுடைய பங்களாவையும் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய ஐபோனையும் வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொருள்களையும் கொண்டு நீங்கள் மோட்சத்திற்கு செல்ல முடியாது. ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது. மோட்சத்திற்கு செல்லக்கூடிய வழி குறுகிய வழி.
ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசியுங்கள். கணவனும் மனைவியுமாக குடும்ப ஜெபத்தை ஏறெடுங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே உடன்படுவார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் உடன்படக்கூடிய வேளையிலே அபிரகாமுக்கு முதிர்ந்த வயதிலே ஈசாக்கை கொடுத்ததை போல ஆண்டவர் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். தினமும் திருப்பலிக்கு போங்கள். போய் நற்கருணை நாதரை வாங்குங்கள். ஒரு மாதத்திலே உங்களுடைய கனவி கண மனைவி கருத்தரித்து ஒரு குழந்தையை பெற்றெடுப்பார் என்று அவரோடு அவரிடம் சொல்லி நான் செபித்து அனுப்பினேன். பிரியமானவர்களே, ஒரு வருடத்திலே ஆண்டவர் அவருக்கு ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தார். இந்த நாளிலும் அதே ஆண்டவர் தானே வாக்குறுதியின்படி உங்களை ஆசீர்வதிக்க கடந்து வந்து இருக்கின்றார். வாக்குறுதியை கொடுத்த தெய்வம் உங்களை ஆசீர்வதிக்காமல் விட்டு விடுவாராம்? உபவாசம் இருந்து சில காரியங்களுக்காக ஜெபிக்கிறீர்களாம்? அந்த காரியங்களில் நீங்கள் உறுதியாக இருங்கள். அதற்கு முன்பாக பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்க ஆரம்பியுங்கள். ஆண்ட ஆண்டவருடைய வார்த்தைகளை சொந்தமாக்கி கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரும் பொழுது ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். இணை சட்டம் பதினைந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் கடவுளாகிய ஆண்டவர் மீ நீ மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு ஆசீர்வாத ஆசீர்வாதங்களை வழங்குவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இணை சட்டம் ஒன்பது பதினெட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், இந்நாளில் இருப்பது போன்ற செல்வங்களை ஈட்டவல்ல ஆற்றலை உங்களுக்கு அளித்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நினைவில் கொள்ளுங்கள் என்று. எல்லா ஆசீர்வாதங்களை கொடுத்த கடவுளை நீங்கள் நினைவில் கொண்டிருக்கிறீர்களாம்? எல்லா ஆசீர்வாதங்களினால் உங்களை நிரப்பின கடவுளை சொந்தமாக்கி இருக்கிறீர்களாம்? அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு சொந்தமாக்கி கொண்டால் ரூத்துவுக்கு சொன்னதை போல் ரூத்து இரண்டு பனிரெண்டில் நீ செய்துள்ள அனைத்திலும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலனை கொடுப்பார். எனவே தகுந்த பலனை கொடுப்பதற்காக, வாக்குறுதியின்படி ஆசீர்வதிப்பதற்காக நற்கருணை நாதர் உம்மை தேடி வந்திருக்கின்றார். எனவே சில மணி துளிகள் அவரை நோக்கி விசுவாசத்தோடு ஜெபிப்போமாம். இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். தகப்பனே, ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையின்படி எங்களோடு பேசுகின்றீர். ஆனால் உமது வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயங்குகின்றோம். ஏனென்றால் உமது வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் எங்களுக்குள் மாற்றம் தேவை. உலகபூர்வத்தில் இருந்து, உலகபூர்வமான வாழ்க்கையில் இருந்து எங்களுக்கு மாற்றம் தேவை. இந்த நாளிலே தகப்பனே, நீர் விரும்பக்கூடிய மாற்றத்தை பெற்றுக்கொண்டு நல்லதொரு பிள்ளைகளாய் வாழ வேண்டும். இதுவரை வாழ்ந்த போலியான வாழ்க்கை போதும் தகப்பனே. நீர் தரக்கூடிய வார்த்தைகள் மட்டுமே எங்களுக்கு வாழ்வளிக்கும் என்பதை உணர்ந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அவருடைய வார்த்தையின்படி வாழ்வோம், வார்த்தையின்படி கேட்போம். அவர் நம்மை பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.